நேயர்களுக்கு வணக்கம். சங்கிலியன் செய்திகள். இலங்கையின் முக்கிய செய்திகள். செய்தியாளர் எஸ் கலாதேவன். தலைப்புச் செய்திகள். வடகிழக்கிலிருந்து இராணுவம் வெளியேறும் வரை ஓயமாட்டோம், போராட்டங்கள் தொடரும். யாழ் மக்களை இட்டு வெட்கமடைகிறேன், முஸ்லிம் பேராதரவுக்கு நன்றி, சுமந்திரன் அறிவிப்பு. வடகிழக்கில் ஹர்த்தால் சில பகுதிகள் முடங்கின. இலங்கையில் மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதா, ஜனாதிபதியை கேட்கின்றது பெரமுன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்குள் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் பிமல் ரத்நாயக. வருமானத்துக்கு அதிக சொத்துகள், நூறு அரசியல்வாதிகள் குறித்து விசாரணை. புலம்பெயர் தமிழர்களுக்காகவே மாகாண சபைகளுக்கு தேர்தல், விமல் வீரவன்ச கூறுகிறார். இனி விரிவான செய்திகள். இராணுவ பிரசன்னத்துக்கு எதிரான வடகிழக்கு ஹர்த்தால் போராட்டம் வெற்றி தோல்வி என்பதை தாண்டி ஹர்த்தால் போராட்ட அறிவிப்பு காரணமாக அரசாங்கம் குறித்த விடயத்தில் அதிக கவனம் செலுத்தியுள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வடகிழக்கு மாகாணங்களில் இருந்து இராணுவ பிரசன்னத்தை அகற்றக் கோரி இலங்கை தமிழரசுக் கட்சி விடுத்திருந்த பூர்ண ஹர்த்தால் போராட்டம் நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் பல மாவட்டங்களில் இயல்பு நிலை காணப்ப இயல்பு நிலை காணப்பட்ட அதேவேளை குறிப்பிட்ட சில இடங்களில் ஹர்த்தால் போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கப்பட்டது. மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்தாமல் தொடர்ந்தும் காலத்தை இழுத்தடிப்பதை அனுமதிக்க முடியாது என்றும், இதனால் மாகாண சபைகள் தொடர்பில் தனது நிலைப்பாடு என்ன என்பதை ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வலியுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்குள் மாகாண சபை தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்துள்ளார். வருமானத்துக்கு அதிக சொத்துகள், நூறு அரசியல்வாதிகள் குறித்து விசாரணை. வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்துள்ள சுமார் நூறு அரசியல்வாதிகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் சட்டவிரோத சொத்துகள் விசாரணை பிரிவும் இணைந்தே இந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. அரசியலுக்கு வருகை தரும் போது சாதாரண நிலையில் இருந்த அரசியல்வாதிகள் திடீரென செல்வந்தர்களாக மாறியதை கருத்தில் கொண்டு இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புலம்பெயர் தமிழர்களுக்காகவே மாகாண சபைகளுக்கான தேர்தல், விமல் வீரவன்ச கூறுகிறார். பிரிவினவாத புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தி மகிழ்விப்பதற்காக எதிர்வரும் ஆண்டு முதல் முதல் பகுதியில் மாகாண சபை தேர்தலுக்கான அறிவிப்பை அரசாங்கம் விடுவிக்கும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இன்றைய முக்கிய செய்திகளை கேட்டீர்கள். மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.